இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான குட்டி கதை கேட்போம் வாங்க. ஒரு வீட்டில் தொலைபேசியோட பில்லு ரொம்ப அதிகமாக வந்தது. அதை பார்த்த குடும்ப தலைவருக்கு ரொம்ப அதிர்ச்சி. நம்ம நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு யாருக்கு பேசணுன்னாலும் நம்ம வேலை செய்கிற இடத்துலேருந்து தான் ஃபோன் பேசுகிறோம், அப்புறம் எப்படி பில் அதிகமாக வந்தது அப்படின்னுட்டு உடனே ஒய்ஃபை கூப்பிட்டு கேட்குறாரு. ஒய்ஃபை கூப்பிட்டு கேட்டோடனே ஒய்ஃபும் சொல்கிறாங்க, இல்லைங்க நானும் வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணலை, நானும் நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து தான் யாருக்கு பேசணுன்னாலும் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சரி பையனை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க. பையனை கூப்பிட்டு கேட்கும்போது பையனும் நான் வேலை செய்கிற இடத்துல தான் அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறேன், நான் வீட்டில் இருக்கிறத அதிகமாக யூஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பொண்ணை கூப்பிட்டு கேட்கலான்னுட்டு பொண்ணை கூப்பிட்டு கேட்கும்போது பொண்ணும் அதே பதிலை சொல்கிறா. அப்போ நம்ம யாருமே யூஸ் பண்ணலைன்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரியை கூப்பிட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்கும்போது நானும் நான் வேலை செய்கிற இடத்துலேருந்து தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸுக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக சொல்கிறாங்க. அவங்களோட அந்த பதிலை கேட்ட உடனே இவங்களுக்கு ஒரு ஒரே அதிர்ச்சி, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, தவறு எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது சொந்தமானவர்களால் செய்யப்படும் போது அது சாதாரணமாகவும் மற்றவர்களால் செய்யப்படும் போது பெரிய குற்றமாகவும் கருதப்படுது. இந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.